Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் 2024ஆம் ஆண்டு நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர்? ஆப்ஷன் சி திருமதி திரௌபதி முர்மு. இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர்? ஆப்ஷன் பி திரு ஜெகதீப் தன்கர். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய பிரதம அமைச்சர்? ஆப்ஷன் ஏ திரு நரேந்திர மோடி. நான்காவது கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? ஆப்ஷன் டி திரு டி.ஒய். சந்திரசூட். ஐந்தாவது கேள்வி, மத்திய அரசின் தற்போதைய தலைமை வழக்கறிஞர் யார்? ஆப்ஷன் ஏ திரு ஆர் வெங்கடரமணி. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய முப்படை தளபதி யார்? ஆப்ஷன் பி திரு அனில் சவுகான். ஏழாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? ஆப்ஷன் சி திரு சக்தி காந்ததாஸ். எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ திரு நரேந்திர மோடி. ஒன்பதாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமை செயல் அதிகாரி யார்? ஆப்ஷன் ஏ திரு BVR Subramaniam. பத்தாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? ஆப்ஷன் பி சுமன் பெரி. 11வது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய மக்களவை சபாநாயகர் யார்? ஆப்ஷன் ஏ திரு ஓம் பிர்லா. 12வது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய மாநிலங்களவை தலைவர்?
ஆப்ஷன் பி திரு ஜெகதீப் தன்கர். 13வது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ஆப்ஷன் பி திரு ராஜீவ் குமார். 14வது கேள்வி, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் முதல் பெண் தலைவர் யார்? ஆப்ஷன் டி திருமதி மாதவி புரி புச். 15வது கேள்வி, இந்திய கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநராக 2024இல் இருப்பவர் யார்? ஆப்ஷன் சி திரு ராகேஷ் பால். 16வது கேள்வி, தற்போதைய தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் யார்? ஆப்ஷன் சி திரு பிரியங்க் கனுங்கோ. 17வது கேள்வி, தற்போதைய மத்திய வேளாண்மை துறை அமைச்சர் யார்? ஆப்ஷன் பி அர்ஜுன் முண்டா. 18வது கேள்வி, தற்போதைய அமலாக்கத்துறையின் புதிய பொறுப்பு இயக்குனர் யார்? ஆப்ஷன் ஏ திரு ராகுல் நவீன். 19வது கேள்வி, சிபிஐ அமைப்பின் தற்போதைய புதிய தலைவர் யார்? ஆப்ஷன் பி திரு பிரவீன் சூட். 20வது கேள்வி, தற்போதைய தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனர் யார்? ஆப்ஷன் சி திரு தினகர் குப்தா. 21வது கேள்வி, தற்போதைய தேசிய அறிவியல் ஆலோசகர் யார்? ஆப்ஷன் டி திரு அஜய்குமார் சூட். 22வது கேள்வி, இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவர் யார்? ஆப்ஷன் சி திருமதி ஜெயா வர்மா சின்ஹா. 23வது கேள்வி, இந்திய இராணுவத்தின் தற்போதைய தலைமை தளபதி யார்?
Option C. 24வது கேள்வி, தற்போதைய இந்திய கடற்படையின் தளபதி யார்? ஆப்ஷன் டி திரு அட்மிரல் ஆர் ஹரிகுமார். 25வது கேள்வி, விமானப்படையின் தற்போதைய தளபதி யார்? ஆப்ஷன் பி திரு விவேக் ராம் சௌத்ரி. 26வது கேள்வி, ஐநாவிற்கான இந்திய தூதர் யார்? ஆப்ஷன் சி ருசிரா கம்போஜ். 27வது கேள்வி, தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் யார்? ஆப்ஷன் சி திரு அருண்குமார் மிஸ்ரா. 28வது கேள்வி, மத்திய அரசின் சொசிலிட்டர் ஜெனரல் யார்? ஆப்ஷன் பி திரு துஷார் மேத்தா. 29வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் தற்போதைய தலைவர் யார்? ஆப்ஷன் பி திரு மல்லிகார்ஜுன் கார்கே. 30வது கேள்வி, 16வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? Option A Arvind Panagariya. இவ்வளோதான் கைஸ், 30 கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.